திரைப்படத்தில் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒன்றிய பாஜக ஆட்சியில் முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து இந்தியா கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டம் ஆலங்குடியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், சுதந்திரம் கிடைத்த நாள் முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற்று வரும் தேர்தல் இனி நடக்காமா இனி நடக்குமா நடக்காதா என்பதை தீர்மானிக்கும் களமாக மக்களவை தேர்தல் மாறியுள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியதன் மூலம் ஒரு அரசியல் கட்சியை முடக்குவதற்கு இதைவிட சிறந்த வழி கிடையாது என்பதை பாஜக நிரூபித்துள்ளது என்றும் அவர் சாடினார்.
ஏதாவது திரைப்படத்தில் இந்த கற்பனை காட்சியாக வந்திருக்கிறதா? இது இந்த ஆண்டு நடந்திருக்கிறது. இதுவரை இந்திய சுதந்திர இந்தியாவிலே நடக்காத நிகழ்வுகள் இந்த ஆண்டு நடந்திருக்கிறது. ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்து சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். டெல்லி முதலமைச்சரை கைது செய்து சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு அறிஞர் எழுதியிருக்கிறார், இது கேஜ்ரிவாலுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அல்ல, அனைத்து முதலமைச்சர்களுக்கும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து மலுமிச்சம்பட்டி அருகே பரப்புரையில் ஈடுபட்ட திமுக எம்பி கனிமொழி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டிற்கு தற்போது வரி பகிர்வாக கிடைக்கும் இருபத்து ஒன்பது பைசா கூட கிடைக்காது என்று எச்சரித்தார்.
எதிர்த்து மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாம் தப்பா நடந்துகிட்டாருன்னு போராடுறாங்க. அந்த பெண்கள் இழுத்தடிக்கப்பட்டார்கள், காயப்படுத்தப்பட்டார்கள். ஆனா பிரிஜ்பூஷன் சிங் மேல இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்றால் இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
தேனி தொகுதிக்குட்பட்ட சோழவந்தானில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன், நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருவது இந்த ஆண்டின் மிகச்சிறந்த காமெடி என்று விமர்சித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சி பழனிசாமியின் ஆட்சி, அந்த அம்மாவுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுலயே நம்ம ஊதி தள்ளியிருப்போம் பழனிசாமியை. ஆனா அவங்க நம்மளுக்கு எதிராக இருந்தார்கள் என்பதை விட அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி தொடரணுங்கிற நினைப்புல அவர்களுக்கு அவர்களை பாதுகாத்தார்கள்.
வெள்ள பாதிப்பின் போது வராத மோடி தேர்தலுக்காக தமிழ்நாடு வருகிறார் என்று தென்சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். பெசன்ட் நகர், சாஸ்திரி நகர், வேளச்சேரி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு சென்று மக்களிடம் வாக்கு சேகரித்த அவர் திமுக அரசின் சாதனை திட்டங்கள் நாடு முழுவதும் பல மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஒன்றியத்தினுடைய பிரதமர் இந்த பகுதிக்கு வெள்ளத்தின் பொழுது வரவில்லை, ஆனால் தேர்தலின் பொழுது வருகின்றார் என்பதை மக்கள் மிக மிக நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலிலே அவர்கள் எழுச்சியை பார்க்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களான விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு குடும்பத்தை முன்னேற்றுகின்ற திட்டங்களுக்கு இது கிடைத்த உற்சாகமான வரவேற்பாக தோன்றுகின்றது.
தருமபுரி தொகுதிக்குட்பட்ட ரங்கன் வலசை, கோட்டப்பட்டி, நரிப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்ட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இளைஞர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்.
பெண் குழந்தைங்களும் நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த சிறு குறு கடன் கிடைச்சதுன்னா அவங்களும் ஒரு பொருளாதார சுதந்திரத்தோட இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக முயற்சி எடுத்து இந்த மாவட்டத்தை ஒரு முன்னோக்கிய ஒரு வளர்ச்சி மிகுந்த மாவட்டமாக, முதன்மை மாவட்டமாக அரூர் மாவட்டத்தை கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்பேன். குறிப்பாக இந்த தீர்த்த
விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகாவை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அவரது கணவரும் நடிகருமான சரத்குமார் நாடு வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே தனது கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்ததாக தெரிவித்தார்.
எந்த இயக்கத்திலும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் முதல் முறையாக ஒரு கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு, நான் இணைந்த பிறகு அவங்க இணைத்துக் கொண்டு ஒரு வேட்பாளராக இந்த தொகுதியில் வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னா இந்த தொகுதியை இந்திய வரைபடத்தில் மிகப்பெரிய அளவிலே பெயரும் புகழும் பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டி வந்திருக்காங்க. அப்ப விருதுநகர் என்று சொன்னால் அந்த பெயர் அனைவருக்கும் தெரிய வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.